முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய அறிமுக காட்சியில் அவர் ஒரு நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ் <laughs> அப்படின்னு சிரிப்பார்.
சக்சஸ்.
இன்னைக்கு அதே மாதிரி கலைஞருடைய உருவம் பதித்த நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ், தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த சக்சஸ்,
கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன்.
பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு கிடைத்த சக்சஸ்,
சரிதான் போ, தமிழ்நாட்டின் முதல் குரலே நல்லா இருக்க.
மானமிகு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சக்சஸ், நாற்பதுக்கு நாற்பது வென்றெடுத்த திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கு கிடைத்த சக்சஸ் என்று கூறிக்கொண்டே போகலாம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சிகள், பெருமைகள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதின பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய அறிமுக காட்சியில் அவர் ஒரு நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ் <laughs> அப்படின்னு சிரிப்பார். இன்னைக்கு அதே மாதிரி கலைஞருடைய உருவம் பதித்த நாணயத்தை கையில் வச்சுக்கிட்டு சக்சஸ் சக்சஸ், தந்தை பெரியாரின் சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த சக்சஸ், பேரறிஞர் அண்ணாவின் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டிற்கு கிடைத்த சக்சஸ், மானமிகு மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த சக்சஸ், நாற்பதுக்கு நாற்பது வென்றெடுத்த திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுக்கு கிடைத்த சக்சஸ் என்று கூறிக்கொண்டே போகலாம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சிகள், பெருமைகள்.
சக்சஸ்.